சென்னை. அலைகடல் ஓரத்திலே சொத்து ஏதோ நீதிமன்றத்தில் வழக்கு உடையவர் யார்? நீதிமன்ற வழக்கு யாருக்குப்பா? என்னடா வழக்கு தம்பி? பேமொழி வழக்கு. அது எங்க இருக்கு அந்த பேமொழி? இப்படிதான் எல்லாரும் முடிச்சுக்கிட்டு இருக்கிய. கால் வந்துட்டு வாங்க. கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம் உண்மை இல்லாதது. அறிவை நீ நம்பு, உன் உள்ளம் தெளிவாகும், அடையாளம் காட்டும். எல்லாரும் அமைதியா இருந்து பழகுங்க. இந்த மகன் உன் சொல்ல கேட்கானா, நீ அவன் சொல்ல கேட்கியாடா? இல்லை நீ அவனுக்கு அப்புறம் இவன் உனக்கு அப்புறம்டா. இப்படிதான் உங்க ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி கருத்து வேறுபாடு நடந்துகிட்டே இருக்கு. உண்மையா இல்லையா? சொல்லு. சாமி என்ன சொல்றாருன்னு பாப்போமே. ஆனா இவன் என்னைய யூடியூப்ல பார்த்துருக்கான். உள்ளே சொல்லு. போன் யார் வச்சிருந்தா தூரத்துக்கு ஏறிங்க, நிர்வாகத்தில் யாரா இருந்தாலும் சரி, என்ன எல்லாம் பார்த்துருக்க. ஆனாலும் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு முடிவும், தொழில் சம்பந்தமான தெளிவும், வழக்கு சம்பந்தமான விடையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும். இவ்வளவுதானே விஷயம். கால் வந்துட்டு வாங்குவோம். உனக்கு முட்டு வலிக்கல, நீ எந்திக்காண்டாம். முட்டு வலிக்கல, எந்திக்காண்டாம். அடுத்து கல்யாணம், பொம்பளை பிள்ளை கல்யாணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? நில்லுமா. ஏனம்மா உனக்கு என்னடா செய்து தரணும்? இப்போ என்னத்தை முடிச்சு கொடுக்கணும்? வழக்குல இருந்து உன்னை வெற்றியாக்கி ஜெயிச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
தொழில் லாபம் நல்லா வேணும்.
வரக்கூடிய பிப்ரவரி மாதத்திலிருந்து உன்னுடைய தொழில் லாபகரமாக ஓடும், வெற்றிகரமாக நடக்கும். ஃபாரின் போகணும்னு ஆசை இருந்தால் என்கிட்ட சொல்லாமல் போயிடாத தம்பி.
இருக்கு.
என்கிட்ட சொல்லாமல் போயிடாதுன்னு சொல்லிருக்கிற அப்புறம் என்ன நடக்கும்? இந்தா எல்லாம் ஜெயிச்சு தரேன். இன்னையிலிருந்து படிப்படியான முன்னேற்றமும் மன தெளிவும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருங்க. கர்மசாமிக்கு பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு? இன்னும் 2 பேர் இருக்காங்களே, இன்னும் 2 பேர் இருக்காங்களே. யாருமா? பொறுமா, ஆத்திரப்படாதம்மா. பொம்பளை பிள்ளை கல்யாண விஷயமா கேட்டு வந்தது யாரு?
யாரெல்லாம் வந்திய? கால் வந்துட்டு வா. இன்னும் ஒரு ஆள் இருக்காங்களே, பொண்ணு கல்யாணமா? சென்னைங்கிறது கரெக்டு தான். பொண்ணு கல்யாண விஷயமா கேட்டு வந்தோம், இன்னொரு ஆள் இருக்காங்களே, முன்னால வாமா. ஏ வா வா, நிலுக்கா நிலுக்கா நிலுக்கா, கால் வந்துட்டு வா. கல்யாணம் முடிச்சாச்சா? கங்கை நதி புறத்து கோதுமை பண்டம். கல்யாணம் முடிச்சாச்சாமா?
இல்லை கண்ணா,
வாமா உட்காருமா. உன் பேர் என்னம்மா?
சொந்த வீட்டில் இருக்க முடியல.
ஸ்வேதா, பொன் ஸ்வேதா.
அந்த கையை கொண்டா.
எனக்கு உடம்பு சரியில்லாமா
இவனுடைய மனநிலைகள் சீராக இல்லை என்று உன் உள்ள வருத்தப்படுமே. என்ன சரியா ராத்திரி தூங்குதாளா?
தொழில் இல்லை.
படபடப்பு வருமே. அடிக்கடி சொன்னதுவே சொல்லிக்கிட்டு இருப்பாளா? கால் வந்துட்டு வா. நீ உட்கார். வாமா,
சொந்த வீட்டில் இருக்க முடியல. எதனா
மனதை தெளிவு பண்ணி தாரேன். உன்னுடைய மனையில் செய்வன கோளாறு இருக்குன்னு நீ கற்பனை பண்ணி கனவு கண்டுக்கிட்டு இருக்கியா? அப்படி ஒன்றும் நடக்கலைன்னு உத்தரவு. வீணாக நீ கற்பனை பண்ணிக்கிட்டு தான் எங்களுக்கு லட்சக்கணமாக பணம் எந்த பேருக்காக கொண்டு போய் கொடு, ஏமாந்துட்டு போ. என்ன செய்ய போற?
சொந்த வீட்டில் இருக்கணும், நல்லா ஆக்கி.
அப்படி ஒன்றும் இல்லை. உன் சொந்த மனையில் இருக்க வச்சு தாரேன், நிலையான தொழிலையும் வெற்றியாக்கி தாரேன். இந்தா ஜெயிச்சு தாரேன், கல்யாணம் நடத்தி தாரேன், வெற்றி உண்டு. அடுத்த பைசில் கால் வந்துட்டு வாமா. 3 முறை என்னைய பாருங்க. என்ன இப்பவுமே 3 முறை வந்து குறுக்க குறுக்க வந்து பார்த்துறாங்க. கால் வந்துட்டு வா, நல்ல கால் வந்துக்கா. பூவிருந்த வள்ளியம்மா, பூவிருந்த வள்ளி அம்மன் கோயில் எங்கே இருக்குது?
பூவிருந்தவல்லி செங்குன்றம் புழல் புழல்.
நீ இருக்கிற இடமா? நான் அதை சொல்லலையே. பூவிருந்த வள்ளி அம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டேன். மாரியம்மன் கோயில். காலில் வந்துட்டு வா. அதான் என்னைக்கும் முந்தி பேசக்கூடாது.
யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்?
பொண்ணுக்கு சாமி.
பொண்ணு உன் சொல்ல கேட்டு நடப்பாங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கா?
அந்த இது அது இஷ்டமாக போயிட்டு சாமி.
நான் ஏமனா அவளை பற்றி நான் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு பாட்டு அங்கிறது கேட்குது. டவுன் பஸ் அப்படிங்கிற ஒரு படத்தில் ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா, உலகம் இதுதானா. கேட்டிருக்கேன் அந்த பாட்டு. பண்பாடு இல்லாமல் என் மீதே எல்லோரும் பழி சொல்வார், வீணான பாலாய் விரும்பாத பூவாய் இன்றென்னை வெறுத்தாரே, என் வாழ்வை அழித்தாரே. பொன்னான வாழ்வே மண்ணாகி போமா, துயரம் நிலைதானா. உன் பிள்ளையுடைய மனத்தை பார்த்தேன். தேவையில்லாத நட்புகளால் அலக்கழித்து தன்னுடைய முதல் தரமான ஒழுக்க நிலைகளை சீர்குலைத்து வேதனை அடைந்து ஏமாற்றி ஏமாற்றப்பட்டு இப்பொழுது இருக்கிறாள். அதனால் அவளுக்கு ஒரு புனிதமான வாழ்க்கையை சாமி தான் அமைச்சு கொடுக்கணும், அது நிலையானதாக இருக்க வேண்டும் என்று ஒரு கேள்வி. கால் வந்துட்டு வா. பண்ணிதாங்க. வீணை கொடியுடைய வேந்தனே. வீணை கொடி யாருக்குப்பா? இலங்கை ஆட்சி இந்த எம்பெருமான் ராவணன், ஸ்ரீராமனுடைய எதிரி ராவணனுடைய கொடி வீணை கொடி. இலங்கை நாட்டை சார்ந்த ஒரு மாப்பிள்ளை உன்னுடைய பொண்ணுக்கு கிடைக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
புரியுதா? அது சம்பந்தமான தொடர்புடைய லிங்க் அவளுக்கு ஏற்கனவே இருக்கு. ஆகையினால் அந்த திருமணத்தை வெற்றியாக நடத்தி பெருமையோடு வாழ வைக்கிறேன் மகளே. வெற்றி உண்டு, நன்றாக இருப்பாய்.
பொண்ணு காசு ஒரு இடத்துல கொடுத்துட்டு சாமி.
நான் காசு தந்துட்டு உனக்கு கிடைச்சிரும் போ. கருப்பசாமிக்கு கால் வந்துட்டுவாமா. நெய்க்கார அக்கா பொய்க்கார அக்கா. தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? வாடா தம்பி, குவார்டர் வாங்கி தந்திருக்கான். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. என்னையா?
உட்கார முடியாது. எந்த ஊர்? மெட்ராஸில் எங்கே?
போகிறது
உன்னுடைய இடத்துக்கு போகிற வழியில் நிறைய வியாபார ஸ்தாபனங்கள், கடைகளாக இருக்கா? நெய்க்கடை இருக்கா? எண்ணெய் நெய் வியாபாரம் பண்ணுற இடம். கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை தடையில்லாமல் நடத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வேலை அவளுக்கு ஒரு இடத்துல பணம் கொடுத்துருக்கோம். அந்த தான்.
பணம் கிடைக்காது, வேலை கிடைக்கும், கல்யாண வாழ்க்கை நடக்கும். இந்த வருஷத்தில் எல்லாம் வெற்றி ஆயிரும். போ. கருப்பசாமிக்கு வாடா தம்பி, கால் வந்துட்டு வாடா. கருப்பசாமி என் மகனை திருத்தித்தான்னு ஒருத்தன் காட்டுவாங்க. யாருடா அவன்? அவனுக்கு கொல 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 செயின் அத்துறாத. அப்படி நிலுக்க, அப்படி நிலுக்கப்பா. அமைதி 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 அமைதி. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. எப்பா கோயில் ஸ்தலம் தானேப்பா, ஏன்பா கோவப்படுறீங்க? உணர்ச்சி வசப்படாதீங்கப்பா. வேகப்படக்கூடாது, கோவப்படக்கூடாடா தம்பி. மன அமைதியாருடா. 2.25 ஆண்டுகளாக தொழில் சொந்தமான மன வருத்தமும் நஷ்டமும் நடந்துக்கிட்டு இருக்குடா. அதுக்காக போராடி நிறைய வேதனைகளை சுமந்தாய், சில எதிரிகளை சம்பாத்தியம் பண்ணினாய். இப்பொழுதுக்கு உன் நஷ்டத்தை நீக்கி தொழிலை வளமாக்கி தந்தா போதுமா? வேற என்னடா வேணும்?
இல்லை, நான் ஏதாவது சாபங்கள் ஏதாவது வாங்கி ஜாதகத்தை கொஞ்சம் கணிச்சு சொல்லுங்கள் சார்.
கொஞ்சம் கண்ணை முடிக்காடா தம்பி. 9ஆம் இடத்துக்குரிய கிரகம் மறைந்து விட்டது. ஆகையினால் பாக்கியஸ்தானம் உனக்கு மைனஸ். அதனுடைய அடிப்படையில் தொழில், சுய வாழ்வு, உற்றார் உறவினர்கள் பகை, நிறைய செல்வங்கள் இழப்பு, உள் உறுப்புகளில் உடலில் உள்ளே பாதிப்பு, இவைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும். இருக்குதா? கால் ஒன்றுவா. வாயை பொத்தாத, இயற்கை, ஏன் கவலைப்படுறேன்? ஆனால் இந்த ஜென்ம பாவத்திலிருந்து உன்னை விடுதலை ஆக்கி தாரேன். சற்று பொறுமையாக இருந்து காக்கப்படுகிறாய். இந்தா அடுத்த வாரம் என்னை வந்து முதல் நாளே வந்து பாருடா தம்பி, எல்லாம் வெற்றியாகி ஜெயிச்சு தரேன்.
சாமி, எங்கள் குலதெய்வம் எதுன்னு கொஞ்சம் சொல்லுங்கள் சாமி.
எந்த ஊருடா உனக்கு?
சென்னை தான் சார், சென்னை பக்கத்து.
அப்படியா?
ஆமாம்
முனீஸ்வர சாமி எங்கடா இருக்காரு?
சார்.
செல்லியம்மன் எங்கடா இருக்கா? செல்லியம்மனும் முனீஸ்வரனும் உனக்கு குலதெய்வம்.
நாங்கள் அண்ணாமலை சரி.
கும்பிட்டுக்கா போ. எஸ். என் மகனுடைய உடலையும் அறிவையும் திருத்தித்தான்னு நீ கேட்கிற. கால் வந்துட்டு வா. அடுத்து உள்ளவன் அறிவையும் மனசையும் திருத்தித்தான்னு நீ கேட்கிற. கெட்டிக்காரன், கெட்டிக்காரன். நம்ம வந்து ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் மாதிரி எல்லாம் சொல்லுவோம்.
கையை கொடு பிள்ளை. உனக்கு என்ன எரிச்சல்? அப்படி கையை கொடுத்தா நீயா? கண்ண முடுறா தம்பி. மன வளர்ச்சி மூளை வளர்ச்சி சீராக இல்லை அப்படின்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் இவனை பற்றி கவலை, அப்படித்தானே? இவன் இயற்கையினாலே கொஞ்சம் அப்செட் ஆகியிருக்கானே தவிர வேற உள் உறுப்புகளால் எதுவும் பாதிப்பு இல்லை. மெல்ல மெல்ல இவனை சரி பண்ணி இவனை வாழ வச்சு தந்தா போதும்ல. கால் வந்துட்டு வாங்க. இந்தா இன்னையிலிருந்து மன அடக்கத்தோடு தெளிவாக நடப்பான். உன் மனக்குறைகளை தீர்த்து உன் பிள்ளையை நல்லா வாழ வச்சு தரேன்பா. உத்தியோகமும் நல் வாழ்வும் அமையும். தங்கமாக இருப்பான். போயிட்டாங்க. இந்தாங்க பணம். இந்தா ஐயனே நல்லா இருப்பா, புண்ணியம் அடைந்தாய். வாயா காலில் வந்துட்டு வாயா. ஒரு பாட்டிலையும் காணலையே, எல்லா பாட்டிலையும் பேருவை எடுத்து வச்சுட்டாங்களே. அமைதியாக இருங்க, அதெல்லாம் நமக்கு ரொம்ப நல்லது. அமைதியாக இருங்க.
சாமி கவலை தான் பெரிய கவலையாக இருக்குது.
என்ன இப்போ இவனுக்கு?
ஒரு நேரம் நல்லா இருந்தால் சரி,
கண்ணை மூடு.
சொல்கிறத கேட்க மாட்டேன்.
நீங்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கணும். நீங்களே சொல்லுதீங்களா? மைக்கு தரேன் உங்களுக்கு. கொஞ்சம் சொல்லுதீங்களாப்பா? இல்லை எரிப்பே உள்ளீங்களா? காலில் வந்துட்டு வாடா தம்பி. நீங்கள்லாம் உட்காரணும், அமைதியாக உட்காரணும். Back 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 back. 1.75 வருஷத்துக்கு முன்னால் படிக்க சென்ற வழியில் சில நண்பர்களால் இவனுடைய உள்மனம் பாதிக்கப்பட்டது. அந்த பாதிக்கப்பட்ட வேதனையில் மைண்ட் அப்செட் ஆனது மாதிரி தெளிவான நிலைகள் பெறாமல் உள்ளம் குழப்பமாயிடுது. அந்த குழப்பமான நிலைகளில் ஒரு முறை உங்களுக்கு சரியான வார்த்தைகளாக பேசுவான், சில சமயத்தில் உங்களுக்கு எதிர்ப்பாக பேசுவான், அல்லது நான் செத்து போகிறேன் ஆளை விட அப்படிம்பான். சொல்லாடா.
ஆ சொல்லுங்க சார்.
ஏ காலில் வந்துட்டு வா.
ஆமாம்.
மதிய பறி கொடுத்தவன் திருந்திருவான், மனசை பறி கொடுத்தவன் குழம்பிடுவான். என்ன மதிய வாங்கிறதுக்கு உலகத்தில் வேர்ல்டு மார்க்கெட்டில் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட், IT department எல்லாம் இருக்குது. நம்ம அறிவை வாங்கிறதுக்கு இருக்கா இல்லையா? இருக்குல்ல. மனசை வாங்கிறதுக்கு ஆம்பளைக்கு பொம்பளையும் பொம்பளைக்கு ஆம்பளைக்கும் தான் இருக்கா. மனசை கொடுக்கறது கொண்டு போய் அடையுத இடத்தை பொறுத்து.
என்ன ஒன்று சொல்ல மாட்டுக்கு என்னடா தம்பி? அதனால் மன அலைகளை திருப்பி இவனை தெளிவு பண்ணித்தாரேன். சில சமயத்தில் அப்படி கட்டி வச்சது மாதிரி ஒன்றும் ஓடாதது மாதிரி உட்கார்ந்துருப்பான்.
ஆமாம் சாமி, இதே தான் சாமி.
சில ஓவியர்களுக்கு இவன் தேவைப்படும். அசையாமல் உட்காருடா அப்படின்னு சொல்லி இவனை உட்கார வச்சுட்டு படம் வரைஞ்சிக்கலாம். அந்த அளவுக்கு அசையாமல் உட்காந்துருப்பான்.
ஆமாம் சாமி, உண்மைதான். சொல்கிறதே கேட்க மாட்டேன்.
அப்போ என்ன அர்த்தம்? அவன் ஆள் மனசு பாதிச்சிருக்குன்னு அர்த்தம். 7 முறை இவன் என்னைய பார்த்தாம்னா சரியாயிருவான். 7 முறை பார்த்தாம்னா சரியாயிருவான். உன் மகனை சரியாக்கி படிக்க வச்சு உச்சகட்டமாக வாழ வச்சு தரேன். கால் வந்துவாங்க எல்லாரும் ஒன்று போல வரலாம்.
அடிக்கடி உடம்பு சரியில்லாம
எந்த கேள்வியும் இப்போ வேண்டாம். நான் சொல்கிற 7 முறை பார்க்க சொல்லியிருக்கேன். உங்கள் ஆதங்கத்தை தாங்க முடியவில்லையே அம்மா. இந்தா மகனே, இந்த கனியை இன்று இரவு சாப்பிடணும். இந்த சன்னிதானத்தில் வச்சு இன்று தங்கி நாளை செல்ல வேண்டும். காலையில் என்னை நீ பார்க்க வேண்டும். உன் உடல்நிலையை நல்லாக்கி தரேன். கண்ண மூடு,
சாப்பிடவே முடியல.
சரியாயிரும். இந்தாடா, உன் மகன் மனநிலைகளை பற்றி சிந்திச்சு உன் உள்மனது பாதித்த காரணத்தால் நிறைய டென்ஷன், எரிச்சல், என்ன மனக்குழப்பம், எதிலையும் கவனம் செலுத்த முடியாத முறை, இவைகள்லாம் உனக்கு சைக்காலஜியாக பாதிச்சிருக்கு. நீ ஏன் இப்படி குழம்புனா இவனை நீ எப்படா திருத்துவ? அமைதியோடு என்னை பிரார்த்தனை செய்ய ஆரம்பி, நல்லா இருவ. வா பக்கத்தில், காலையில் என்னை பார்த்து போ. ஆனந்தமடையுங்கள், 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 ஆனந்தமடையுங்கள். கருப்பசாமிக்கு போகாத இழந்தனிலே போகக்கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது, மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது. என் மகன் ஒருத்திய வச்சுக்கிட்டு இருக்கான், அவ சரியில்லை, அவனை திருத்தணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்கான். யாருப்பா? காலில் ஒன்று சொல்லலாம். நீங்கள் யாராவது வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இருந்தால் என்கிட்ட சொல்லிடுங்க.